ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தந்தை செல்வா அவர்களின் காலம் தொட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் அங்குள்ள தமிழர்களின் உரிமைக்காகவும் தமிழர் வாழ்வாதாரங்களின் பாதுகாப்புக்காகவும் தமிழ் மொழியின் சமத்துவமான தகுதிக்காகவும் குரல் எழுப்பி வந்துள்ளது. தமிழ் ஈழத்தில் சிங்கள பேரினவாதிகளால் நடத்தப்பட்ட, அதிலும் குறிப்பாக ராஜபக்சே அரசின் போர்க்குற்றங்கள் அறிந்த இருகருத்துக்கு இடமில்லாத வகையில் இனப்படுகொலை நடத்தப்பட்டு உலக அரங்கில் உள்ள நாடுகளின் வாதத்துக்கு உரியதாகிவிட்ட இந்த சூழலில் உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று மார்தட்டிக் கொள்ளும் இந்திய திருநாடு இந்த பிரச்சனையின் ஆழத்தை உணராமல் விளைவுகளை கருதாமல் ஒதுங்கி இருப்பதோ அல்லது எதிர்மறை கருத்துரைப்பதோ இந்தியாவில் காந்தியடிகளும் இலங்கையில் தந்தை செல்வநாயகமும் சுதந்திர போராட்டத்துக்கு தேர்ந்தெடுத்த நடத்திய அற வழிகளை அறவே மூடிடுவதற்கான ஜனநாயக விரோத செயல்களாகும். இவைகளையெல்லாம் ஐநா மன்றத்திலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலும் நீதித்துறையோடு ஆய்ந்து பார்த்து அனைத்து நாட்டு மக்களின் இதயத்தையும் குளிர வைக்கும் முடிவுகளை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு மாறாக இழப்பின் உச்சத்திற்கே தள்ளப்பட்ட இலங்கையும் அந்த இலங்கையின் தொப்புள்கொடி உறவு உறவு கொண்ட தமிழகம் இடம்பெற்றுள்ள இந்தியாவில் இந்த ஜனநாயக விரோத செயலுக்கு கதவுகளை திறந்துவிட்டிருப்பதை இன உணர்வுள்ள எந்த ஒரு தமிழரும் ஏற்றுக்கொள்ள இயலாது. எனவே குதிரை குப்புறத்தள்ளியது அல்லாமல் குழியும் பறித்த கதையாக அமெரிக்காவின் அறிவு தீர்மானத்தை பெருமளவுக்கு நீர்த்து போகவிட்டதோடு திராவிட முன்னேற்ற கழகம் முன்மொழிந்த திருத்தங்கள் இவற்றையும் இந்திய அரசு ஒரு சிறிதும் பரிசீலனை செய்யவில்லை. எனவே ஈழத்தமிழருக்கு எந்த நிலையிலும் பயப்படாத சூழ்நிலைகளை உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு பிறகும் இந்திய மத்திய ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் நீடிப்பது தமிழினத்திற்கே இழைக்கப்படும் பெரும் தீமை என்பதால் திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அமைச்சரவையில் இருந்தும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இருந்தும் உடனடியாக விலகிக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டு அறிவிக்க அறிவிக்கப்படுகிறது.
நேற்றைய தினம் உங்களை சந்தித்து போன பிறகு மத்திய அரசிடமிருந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்ததா? யாரும் தொடர்பு கொண்டு பேசினாங்களா ஐயா?
பத்திரிகை என்ற செய்திகள் தான் தகவல்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே இந்த முடிவை திமுக எடுத்திருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது ஐயா. அந்த வகையில இப்ப நீங்க எடுத்த முடிவுன்றது ஒரு தாமதமான முடிவு நீங்க கருதுறீங்களா ஐயா?
இந்த பொதுவானது நல்ல சொல்லல்ல, பொதுவானது என்பது நல்ல சொல்லல்ல. பொதுமகளிர் என்பது போல ஒரு விகாரமான சொல்.
இந்த நீங்க சொன்ன நேத்து வச்ச அஷூரன்சஸை வந்து நீங்க நேத்து கொடுத்த டிமாண்ட்ஸை வந்து பார்லிமெண்ட்ல ரெசல்யூஷனா பண்ணாங்களா? நீங்க ரீகன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இன்று மாலை வரையிலே நேரம் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது, இருபத்தோராம் தேதிக்கு முன்பும் இருக்கிறது. அதற்குள்ளாக பாராளுமன்றத்தில் நாங்கள் எண்ணியவாறு இந்த தீர்மானம் அறிமுகப்படுத்தப்படுமையானால், விவாதிக்கின்ற அளவுக்கு கொண்டு வரப்படுமையானால் நாங்கள் இந்த கருத்துக்களை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம்.